Vijay டிவியில் ஒளிபரப்பாகும் அய்யனார் துணை சீரியலில் முதலாவது மகனாக அண்ணன் கதாபாத்திரத்தில் சேரனாக நடிக்கும் இவரது பெயர் முன்னா அண்ட் இவருடைய மனைவி திருமதி ஆயிஷா முன்னா. அய்யனார் துணை சீரியலில் இரண்டாவது மகனாக சோழன் கதாபாத்திரத்தில் நடிக்கும் இவரது பெயர் அரவிந்த் சேஜு. இவங்க அரவிந்த் சேஜுவோட மனைவி சீரியல் நடிகை சங்கீதா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கனா காணும் காலங்கள் சீரியல் பண்ணியிருக்காங்க. அய்யனார் துணை சீரியலில் மூன்றாவது மகனாக பாண்டி கதாபாத்திரத்தில் நடிக்கும் இவரது பெயர் விஜே அருண் கார்த்திக். இவர் ஒரு விஜே அண்ட் இவருடைய மனைவி திருமதி மதுமிதா. இவங்களும் ஒரு விஜே. அய்யனார் துணை சீரியலில் மதி கதாபாத்திரத்தில் நடிக்கும் நிலாவின் அன்னியாக இவங்களுடைய பெயர் தீப்தி. இவங்க ஒரு விஜே அண்ட் இவங்களுடைய கணவர் கபில். இவர் ஒரு பிஸ்னஸ்மேன். அய்யனார் துணை சீரியலில் தாஸ் கதாபாத்திரத்தில் நிலாவின் அண்ணனாக நடிக்கும் இவரது பெயர் ஜெபின் அண்ட் இவருடைய மனைவி மீனுக்குட்டி. சீரியலில் விஸ்வநாதன் கதாபாத்திரத்தில் நடிக்கும் நிலாவின் அப்பாவாக இவரது பெயர் சூப்பர் குட் கண்ணன் அண்ட் அவருடைய மனைவி திருமதி லக்ஷ்மி. சீரியலில் நிலாவோட அம்மாவாக நடிக்கும் நடிகை இவங்களுடைய பெயர் காயத்ரி பிரியா அண்ட் காயத்ரி பிரியாவோட கணவர் இவர். இவர் ஒரு பிஸ்னஸ்மேன். சீரியலில் சேரனின் நண்பராக சந்தாவின் அண்ணனாக அனிஷ் கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகர் இவருடைய பெயர் மாலிக் அண்ட் இவருடைய மனைவி திருமதி ஆயிஷா மாலிக். சோழனின் காதலியாக காயத்ரி கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகை இவங்களுடைய பெயர் ஆயிஷா அண்ட் இவங்களுடைய கணவர் திரு சல்மான். சூர்யா கதாபாத்திரத்தில் நிலாவிற்கு பார்த்த மாப்பிள்ளையாக நடிக்கும் இவருடைய பெயர் சசிதரன் அண்ட் இவருடைய மனைவி திருமதி ஜானகி. இந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த சீரியலில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யாருன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.